வணக்க மக்களே, நூக்கோல் காயோடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 100 முதல் 125 கிராம் நூக்கல் காயில் வந்து பார்த்திங்கன்னா 28 முதல் 30 கிராம் கலோரிகள் இருக்குது, 2 கிராம் நார் சத்து இருக்குது. இது தவிர செம்பு சத்து, மாங்கனீஸ் சத்து, potassium, calcium, vitamin K, vitamin B complex, அப்புறம் விட்டமின் சி, கரோட்டினாய்டுகள் மற்றும் வேதியியல் கலவைகளுடைய கூட்டு மூலங்களாக நூக்கல் காய் இருக்குது. ஸோ இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே நூக்கல் காய் கொண்டு நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விதமான நோய்களை வராமல் தடுக்குது, என்னென்ன விதமான நோய்களை நூக்கல் காய் குணப்படுத்துது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு நூக்கல் காயை எடுத்துக்கலாம். நூக்கல் காய் வந்து உங்களுடைய மெட்டபாலிசம், வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கக்கூடிய லிப்பிடுகளை கொண்டிருக்கு. இது உங்களுடைய உடலில் தேவையற்ற கொழுப்பு சேர்வதை தடுக்குது. மேலும் இந்த நூக்கல் காய் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுது. கூடுதலாக நூக்கல் காய் குறைந்த கலோரி கொண்ட உணவு. எனவே உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உங்களுடைய உணவு முறைகளை தாராளமாக இந்த நூக்கல் காயை நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சேர்த்துக்கும் போது உங்களுடைய உடல் எடை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும். கண்ட்ரோலாக நீங்கள் உங்களுடைய உடல் எடையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். அதே போல் நூக்கல் உங்களுடைய சருமத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்தது. இப்போ குளிர்காலம் உங்களுடைய சருமத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் நமது தோல் வறண்டும் தொல்லை தரக்கூடிய வகையிலும் குளிர்காலத்தில் இருக்கும். குளிர்காலத்தில் தோள்களில் சுருக்கங்கள் மற்றும் கோடுகள் உருவாகும். ஆனால் நீங்கள் நூக்கல் காயை அந்த குளிர்காலத்தில் உண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. மேலும் இது இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நூக்கல் காயில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. மேலும் இது நோய்களை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கலாம். கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் நூக்கல் காயை எடுத்துக்கலாம். நம்ம உண்ணக்கூடிய உணவானது ஏதாவது ஒரு வகையில் கல்லீரலை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்குது. ஆனால் நூக்கல் வந்து அப்படி செய்கிறது கிடையாது. அது கல்லீரலுக்கு நன்மை செய்யுது. நூக்கல் காய் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. இந்த நூக்கல் காய் கல்லீரலில் இருக்கக்கூடிய ஃபைப்ரோஜெனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திசுக்களை பாதுகாக்குது. ஸோ இதன் மூலமாக கல்லீரலை மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நூக்கல் காய் வலுவாக்குது. கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நூக்கல் காயை எடுத்துக்கோங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் நூக்கல் காயை சாப்பிடலாம். இதய நோய் அப்படின்றது வந்து பாலினத்தை வைத்தோ அல்லது இத்தனை வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு விதிமுறையுமே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டே போகிறாங்க. இதய நோய் ஒரு சாதாரணமான விஷயமாக எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணுது. ஆனால் நீங்கள் குளிர்காலத்தில் நூக்கல் காய் சாப்பிடுவதன் மூலமாக அது உங்களுடைய இதயத்தை பாதுகாக்குது. மேலும் இது பெருந்தமனியில் ஏற்படக்கூடிய தடிப்பு தோல் அழற்சியை தடுக்கு. தடிப்பு தோல் அழற்சி அப்படின்றது தமனி சுவரில் கொழுப்பால் உருவாகக்கூடிய ஒரு அடுக்கு, லேயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிரச்சனையை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தவும் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கலாம். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கலாம். நூக்கல் காய் போன்ற வேர் காய்கறிகளில் அதிக அளவு சல்போராபேன் இருக்குது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவிகரமாக இருக்குது. மேலும் புற்றுநோயோடைய அபாயத்தையும் உங்களுக்கு குறைக்குது.
ஸோ புற்றுநோய் போன்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு கிருமிகள் உங்களுடைய உடலில் பரவாமல் தடுக்கிறதுக்கும், அதே போல் புற்றுநோய் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை குணப்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கலாம். குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது நூக்கல் காய். நமது உடலில் உணவை ஆற்றலாக மாற்றக்கூடிய செரிமான பகுதியினுடைய முக்கிய உறுப்பு தான் குடல் பகுதி. இதனால் குடலுக்கு நம்ம நிறைய கவனிப்புகளை கொடுக்கணும். நூக்கல் காய் உங்களுடைய உண்மையிலேயே உங்களுடைய குடலினுடைய ஆரோக்கியத்திற்கு நூக்கல் காய் உதவிகரமாக இருக்கும். நூக்கல் காய் குடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. மேலும் நூக்கல் காய் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலில் அமிலத்தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் நூக்கல் காய் எடுத்துக்கலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறது நூக்கல் காய். நூக்கல் காயில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால இது வந்து பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு ரத்த அழுத்தம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு உகந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கிடையாது. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த விதமான உணவும் வந்து அளவாக எடுத்துக்கொள்வது தான் நல்லது. நூக்கோல் என்னதான் உங்களுடைய உடலுக்கு நன்மை பயக்கும் அப்படின்றதால அதிகம் நீங்கள் இந்த நூக்கோலை சேர்த்துக்கொள்ளக்கூடாது. மற்ற காய்கறிகள் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அளவோட அதே போல் நூக்கல் காயும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு போதுமானது. ஸோ இப்போ நீங்கள் பிபி பிளட் ப்ரெஷருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் நூக்கல் காயை சாப்பிட்லாம். ஆல்ரெடி உங்களுக்கு ரத்த அழுத்தம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நூக்கல் காயை சாப்பிடக்கூடாது. ஸோ நூக்கல் காயை சாப்பிடும்போது இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நூக்கல் காயை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.